Welcome viewers. இந்த ஒரு அமானுஷ்யமான விஷயத்த நம்ம சப்ஸ்கிரைபில் ஒருவரான கலைச்செல்வன் அப்படி ஒருவர் தான் எனக்கு சென்ட் பண்ணார். இந்த அமானுஷ்யமான விஷயம் யார் லைஃப்பில் நடந்திருக்குன்னா இந்த கலைச்செல்வனோட லைஃப்பில் தான் நடந்திருக்கு. இந்த கலைச்செல்வன் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் தன்னோட ஜாயின்ட் ஃபேமிலியோட தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இந்த கலைச்செல்வனுக்கு 2 சிஸ்டர் இருந்திருக்காங்க. இவரு தான் குடும்ப தலைவராக இருந்துட்டு தன்னோட கல்யாணம் ஆன 2 சிஸ்டரையும் தன்னோட குடும்பத்தோடைய ஜாயின்ட் ஃபேமிலியாக பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த கலைச்செல்வனுக்கும் இவரோட மனைவிக்கும் குழந்தை இல்லாதனால தன்னோட தங்கச்சியோட பசங்களை தான் ரொம்ப பாசமா தன்னோட குழந்தை மாதிரியே வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இவர் ஏன் இப்படி ஜாயின்ட் ஃபேமிலியா இருக்காருன்னா இவரோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாமே இவங்க வம்சாவளியாகவே ஜாயின்ட் ஃபேமிலியா தான் இருந்திருக்காங்க. அதை கடைபிடிக்கிறதுக்காக தான் இவர் இன்னமும் இந்த கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய கிராமத்துல நம்ம வீடியோல காட்டுற இந்த இமேஜ் மாதிரியே இப்படி ஒரு வீட்டுல ஜாயின்ட் ஃபேமிலியா ரொம்ப சந்தோஷமா தன்னோட தங்கச்சியோட குழந்தைங்களை கூட ஹாப்பியா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இந்த நிலைமையில தான் இவங்களோட ஃபேமிலியில ரொம்ப பயங்கரமா நடக்கக்கூடிய ஒரு அமானுஷ்ய விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். இது உங்கள் சிவா ஃபோமர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இப்படி சந்தோஷமா போயிட்டு இருந்த இவரோட லைஃப்ல அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறப்போ திடீர்னு கலைச்செல்வனோட மனைவி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கலைச்செல்வன் அவங்கள பார்க்கறதுக்குள்ள அவங்க நெஞ்சு வலி ஏற்பட்டு அந்த இடத்துலயே 5 நிமிஷத்துலயே இறந்து போயிருக்காங்க. இதுக்கு அப்புறமா கலைச்செல்வனும் அவங்களோட ஃபேமிலியும் கலைச்செல்வனோட மனைவிக்கு இறுதி சடங்குலாம் நடத்திட்டு அவங்களோட சம்பிரதாயங்கள்லாம் முடிச்சுட்டு அவங்க குடும்பத்தோட சம்பிரதாயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன சம்பிரதாயம்னா, இவங்க வம்சாவளியில யார் இறந்தாலுமே அவங்க இருந்த அந்த வீட்டை ஒரு 3 மாசத்துக்கு பூஜை பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. Because எல்லார் வீட்டிலையும் 16 நாள் காரியம் பண்ணிட்டு அந்த 17வது நாள்ல இருந்து தான் அந்த வீட்டை எப்பயும் போல யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா இவங்க வம்சத்துல 3 மாசம் அதை கடைபிடிச்சிட்டு அந்த 3 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க இருந்த வீட்டை ஓபன் பண்ணி அதுல தங்க ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் கலைச்செல்வனோட மனைவி இறந்த 3 மாசத்துக்கு அந்த வீட்டை பூஜை பண்ணி பூட்டி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டு பூஜை பண்ணி அந்த வீட்டை பூட்டி வச்சிருக்காங்க. இப்படி அந்த வீட்டை பூட்டி வச்சுட்டு இந்த 3 மாசமா கலைச்செல்வன் என்ன பண்றாருன்னா அவங்களோட தங்கச்சியோட வீட்டுல தான் தங்கிட்டு இருந்திருக்கிறாரு. Because அவங்க எல்லா வீடுமே ஒரே வீட்டுக்குள்ளதான் இருக்கும். பட் ஆனா ரூம் மட்டும் தனித்தனியா இருக்கிறதுனால அந்த கலைச்செல்வன் இருந்த ஃபேமிலி அவங்க மனைவி இருந்த வீட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு இவரு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தன்னோட தங்கச்சி வீட்டுல தான் தங்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கலைச்செல்வன் எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளாகவும் இந்த மாதிரி மூட நம்பிக்கை இருக்கக்கூடிய பேய் பிசாசு இதுல எதுவுமே நம்பிக்கை இல்லாம ஒரு நண்பகத்தன்மை இல்லாத ஒரு பர்சனா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இப்படி ஒரு நாள் கலைச்செல்வனோட மனைவி இறந்த ஒரு 10வது நாள்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் தங்கச்சியோட கண்களுக்கு அவங்களோட உருவம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு நாள் நைட் அவங்க தூங்கிட்டு ரெஸ்ட் ரூம் போறதுக்காக வெளியே வந்திருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு தங்கச்சிங்களோட கண்ணுலையும் அந்த ரூமோட வாசல்ல ஏதோ ஒரு கருப்பான உருவத்தோட அந்த கலைச்செல்வனோட மனைவியோட முழு உருவம் தெரியற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்து பயந்த அந்த ரெண்டு சிஸ்டரும் தன்னோட அண்ணன் கிட்ட இதை சொல்லாம மறைச்சிருக்காங்க. Because அண்ணன் இதை பத்தி சொன்னாலும் நம்ப மாட்டாரு, நம்மளதான் பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு பயந்துட்டு இந்த விஷயத்த அப்படியே மூடி மறைச்சிருக்காங்க. இப்படி டெய்லி நடந்துட்டு இருக்கப்போதான் இந்த கிராமத்துல இருக்க இந்த பெண்கள் எல்லாமே மார்னிங் ஒரு 5-4 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு தங்களோட சமையல் வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படிதான் இந்த கலைச்செல்வனோட தங்கச்சி ரெண்டு பேரும் சமையல் செய்யறதுக்காக காலைல 4 மணிக்கு எழுந்து கிச்சனுக்கு வந்திருக்காங்க. அப்போ ஒரு தட்டுல யாரோ நைட் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் கீழே இறைச்ச மாதிரியே அந்த கிச்சன் ஃபுல்லாவே கீழே கிடக்குது. அந்த தட்டு யாருதுன்னு பார்த்தா அந்த ஃபேமிலியில ஒருத்தர் ஒருத்தர் இண்டிவிஜுவலா அந்த தட்டை யூஸ் பண்ற பழக்கம் இருந்திருக்கு. அந்த தட்டு யாருதுன்னா அந்த இறந்து போன கலைச்செல்வனோட மனைவியோட தட்டு அப்படின்னு இந்த ரெண்டு சிஸ்டருக்கும் தெரிய வருது. இதை பார்த்த உடனே ரொம்ப பயந்து என்ன பண்றதுன்னு அப்படியே தெரியாம அந்த ஃபேமிலியில ஒரு குழப்பமே ஏற்பட்டிருக்கு. இப்படியே சில நாட்கள் போயிருக்கு. இப்படி ஒரு நாள் வந்து கலைச்செல்வன் வெளியே போயிட்டு வரப்போ தன்னோட தங்கச்சி குழந்தையில ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணிருக்குன்னா அந்த 3 மாதமா திறக்க கூடாது அப்படின்னு கண்டிஷனோட பூட்டி வைக்கப்பட்ட அந்த வீட்டை பூஜை சாமான்லாம் எடுத்துட்டு அந்த வீட்டை திறக்கிறதுக்காக அந்த குழந்தை வந்து என்ன பண்ணிருக்குன்னா அந்த ரூம் கிட்ட போயிட்டு திறக்க முயற்சி பண்ணிருக்கு. சடனா உள்ள வந்த கலைச்செல்வன் அதை பார்த்து பயந்து ரொம்ப ஷாக்காயிருக்காரு. நிறுத்துமா நிறுத்துமா அப்படின்னு அந்த குழந்தைய ஸ்டாப் பண்ணிட்டு தன்னோட தங்கச்சி எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. குழந்தைய நீங்க என்னதான் கவனிக்கிறீங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இப்போதான் அங்க நடந்த ஒரு விஷயத்தை கேட்டு அந்த குடும்பமே ஒரு கதி கலங்கன போன நிலையில ஏற்பட்டிருக்கு. அந்த குழந்தை கலைச்செல்வன் கிட்ட என்ன சொல்லியிருக்குன்னா, என்ன அத்தை கூப்பிட்டாங்க, என்னை அத்தை கூப்பிட்டு இந்த கதவு திறந்து எனக்கு கால் அமுக்கி விடுமா, எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு என்னை வர சொன்னாங்க, அதனால தான் நான் அந்த ரூமை திறக்க போனேன் அப்படின்னு கலைச்செல்வன் கிட்ட சொல்லியிருக்கு. இவ்வளோ சொல்லியும் கலைச்செல்வன் நம்பாம இதெல்லாம் சும்மா, நீ பயப்படாத, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு இன்னமும் நம்பாம தான் இருந்திருக்காரு. இப்படி சொல்லிட்டு இருக்கப்பவே அந்த குழந்தை மறுபடியும் என்ன பண்ணுச்சுன்னா, இப்பயும் அத்தை அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க, என்னை கிட்ட வா வான்னு கூப்பிடுறாங்க, அங்கே பாரு மாமா அப்படின்னு சொல்லியும் கலைச்செல்வன் நம்பவே இல்லை. சரி இவ்வளோ நடந்தும் இது எல்லாமே எப்படி அண்ணன் கிட்ட இருந்து மறைக்கிறது அப்படின்னு தங்கச்சி எல்லாமே பார்த்த ஒரு ஒரு விஷயத்தையும் தன்னோட அண்ணன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவ்வளோ பேர் சொல்லியும் கலைச்செல்வன் 1% கூட இந்த விஷயத்த நம்பாம அந்த மூட நம்பிக்கையை பத்தி கவலைப்படாம அப்படியே இருந்திருக்காரு. நீங்க எல்லாருமே போய் படுத்து தூங்குங்க, இது எல்லாமே உங்களோட கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இவரு தன்னோட ரூம்ல தூங்க போயிருக்காரு.
இப்படி அந்த 3 மாதம் முடிஞ்ச உடனே அந்த வீட்டை எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு கலைச்செல்வன் மறுபடியும் தன்னோட வீட்டுக்குள்ளே போயிட்டு தூங்கலாம் அப்படின்னு அந்த பூஜை சாமான்லாம் கிளியர் பண்ணிட்டு அந்த 3 மாசமா பூட்டி இருந்த தன்னோட மனைவி கூட தங்கிட்டு இருந்த அந்த ரூமை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு படுக்கலாம் தங்கலாம் இனிமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு நாள் நைட்டு அங்கே தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி தூங்க ஆரம்பிக்கிறப்போ பக்கத்துல தன்னோட மனைவி குரலை கேட்ட உடனே நைட்டு தூங்கிட்டு இருந்த கலைச்செல்வன் திடீர்னு சாக்காயி எழுந்திருக்காரு. சரி, இது நம்மளோட கற்பனை அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் கண்ணை மூடி தூங்கி இருக்காரு. யாரோ பக்கத்துல தன்னோட மாமா மாமா அப்படின்னு தன்னோட மனைவி கூப்பிடுற மாதிரியே இவருக்கு தோணி இருக்கு. இவர் சடனா எழுந்து பாக்குறப்போ அங்க இவரோட மனைவி உருவத்திலேயே ஒரு கருப்பான உருவம், மாமா எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு போடு, எனக்கு சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு பயமுறுத்தி இருக்கு. இதை பார்த்து பயந்த கலைச்செல்வன் கத்திக்கிட்டே அந்த ரூமை விட்டு வெளியே வந்திருக்காரு. இப்படி இவரோட சவுண்டை நைட்டு கேட்ட கலைச்செல்வனோட தங்கச்சி எல்லாமே பதறி அடிச்சுட்டு தங்களோட ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்படி பாக்குறப்போ அண்ணனுக்கும் இந்த மாதிரி ஒரு அமானுஷம் இப்ப நடந்திருக்கு, இப்ப இவர் கண்டிப்பா நம்புவாரு அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளவே ரெண்டு பேருமே நினைச்சுக்கிறாங்க. ஆனா அண்ணன் தங்கச்சி கிட்ட மறைச்சிட்டு நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதனாலதான் இப்படி பயந்து எழுந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்த நாளே அவங்களோட ஃபேமிலிக்கு தெரிஞ்ச ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாமியாரை போயிட்டு பாக்குறாரு. அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களோட மனைவி அல்பாயுஸ்ல இறந்திருக்காங்க, அவங்களுக்கு எதிர்பார்க்காத இந்த மரணம் வந்ததுனால தான் இவங்க இன்னும் ஆத்மாவாவே அங்க சுத்திட்டு இருக்காங்க. இவங்களோட ஆயுள் காலம் வயசு 60 வயசு முடிகிற வரைக்கும் இவங்க அந்த வீட்டை விட்டு உங்களை விட்டும் போக மாட்டாங்க. இவங்க அந்த வீட்லயே தான் 60 வயசு ஆயுள் காலம் முடிகிற வரையும் இருப்பாங்க. என்ன பண்ணாலும் இவங்களை அங்கிருந்து அனுப்ப முடியாது, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவரை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. வீட்டுக்கு வந்து பெரிய யோசனையாவே இருந்த கலைச்செல்வன் இந்த எல்லா விஷயத்தையும் தங்கச்சி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு அப்புறமா தான் அந்த முழு குடும்பமே இந்த விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்க ஏரியால இருக்கக்கூடிய வீடு சேல்ஸ் பண்ணக்கூடிய புரோக்கரை கூப்பிட்டு, நாங்க இந்த வீட்டை விற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், இந்த வீட்டை வித்துத்தாங்க அப்படின்னு வேற ஒரு காரணத்தை சொல்லி பொய் சொல்லி அந்த வீட்டை விற்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படி அவங்க ஏரியாலே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. இவங்க அந்த ஏரியால இருந்து வேற ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு கூட்டு குடும்பமாவே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அந்த வீட்டை வித்த கொஞ்ச நாள்லயே அந்த வீட்டை வாங்கின பர்சன் கலைச்செல்வனை கூப்பிட்டு, நான் உங்க ஊருக்காரன் தானே, உங்களை நம்பி தான் அந்த வீட்டை வாங்கினேன், நீங்க அந்த வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட என்கிட்ட சொல்லாம இந்த வீட்டை இப்படி வித்துட்டீங்களே, என்னால அந்த இடத்துல வாழ முடியல, ஏதோ ஒரு அமானுஷ்யம் எங்களை டெய்லி தொந்தரவு பண்ணுது, எங்களை சாப்பிட விடாம எங்களை தூங்க விடாம ரொம்ப தொல்லை பண்ணுது அப்படின்னு கலைச்செல்வன் கிட்ட புலம்பியிருக்காரு. ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அந்த வீட்டை வாங்கவும் முடியாது, அதை விற்கவும் முடியாது அப்படின்னு அந்த வீட்டை வாங்கினவருக்கும் கலைச்செல்வனுக்கும் தெரிஞ்சிருக்கு. சில நாட்கள் இப்படியே போயிருக்கு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்குமே அந்த வீடு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாதிரி ஒருத்தர், அடுத்தடுத்த கையில சேல்ஸ் ஆகி சேல்ஸ் ஆகி இன்னும் அந்த வீடு ஒரு ஸ்டேபிளான ஓனர் இல்லாம அடுத்தடுத்த பர்சனுக்கு அது கை மாறிட்டு இருக்கு அப்படின்னு கலைச்செல்வன் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல எனக்கு சொல்லியிருந்தாரு. அந்த வீட்டுக்கு வாடகை வந்தாலும் வாடகைக்கு வரவங்க ஒரு வாரமோ இல்லை ஒரு மாசமோ மேலே அந்த வீட்டில் தங்க முடியாத நிலைமை அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்கும், எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே முடிச்சுக்கணும். வேற ஒரு ஃபேமிலிக்கோ வேற ஒரு பர்சனுக்கோ இப்படி ஒரு கெடுதல் நினைக்கிறது ரொம்பவே தப்பு. இப்படி கலைச்செல்வன் பண்ணது தப்பா ரைட்டா அப்படின்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருந்துன்னா மறக்காம நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நம்ம சேனலோட அஃபிஷியல் Instagram ஐடிக்கும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களோட வீடியோவை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க முடியும். இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான விஷயத்துடன் நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. See you soon.